Hello, welcome to my channel. வழக்கம் போல் இன்றைக்கும் காஃபியோட இந்த நாள் தொடங்குது. அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மசாலா அரைக்கிறதுக்காக கொஞ்சம் மல்லி, சீரகம், பட்டை, சோம்பு இதெல்லாத்தையும் கொஞ்சம் எண்ணெய் சூடானதும் வதக்கிக்கிறேன். அப்புறம் இது கூடவே கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், ரெண்டு சிவப்பு மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை, அப்புறம் ஒரு நாலஞ்சு பல் பூண்டையும் சேர்த்து வதக்கிட்டு இது கூட ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கூட கொஞ்சம் தேங்காயும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துட்டு இந்த அரைச்ச மசாலா ப்ரெஷர் குக்கரில் சேர்த்து அதில் நேற்று ஊற வச்ச வெள்ளை சுண்டல் கடலையை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பொட்டேட்டோவை க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஸ்டவ்வில் வச்சு ஒரு நாலு விசில் வர வரைக்கும் விட்டுடுவோம். ப்ரெஷர் அடங்கிறதுக்குள்ளே நம்ம வீட்டில் இருக்கிற கோவக்கீரையை கொஞ்சம் பறித்து வச்சிடலாம். இது லஞ்சுக்காக. அதுக்குள்ளே நம்மளோட சுண்டல் கடலை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கிறதால நம்ம கோவக்கீரை பொரியல் பண்ண ரெடி பண்ணிடலாம். அதுக்கான சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து வச்சாச்சு. அப்புறம் onion ஊத்தாப்பம் செய்கிறதுக்காக கொஞ்சம் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுட்டேன். கோவக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி கட் பண்ணியும் வச்சாச்சு. இப்போது onion ஊத்தாப்பம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இது செஞ்சு எடுத்து சாப்பிட்டதுக்கப்புறமா நம்ம மற்ற வேலையை ஆரம்பிக்கலாம். எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் நைட்டிஸ்லாம் ரேட் போடுற வேலை இருக்கிறதால அதை செஞ்சு முடிச்சுட்டு எல்லாம் எடுத்து அடுக்கணும். அதனால் இந்த வேலை செய்ய உட்காந்துருக்கேன். இப்போது ஒரு வழியாக எல்லாத்தையும் எடுத்து அடுக்கியாச்சு. அடுத்து இன்றைக்கி பேங்க்கு போகிற வேலை இருக்கிறதால நம்ம வண்டியை கொஞ்சம் தொடச்சி வைப்போன்ட்டு போய் பார்க்குறேன். நம்ம வண்டியை பக்கத்து வீட்டு பூனை பண்ணி வச்சுருக்கிற வேலையை பாருங்கள், எப்படி துவம்சம் பண்ணி வச்சுருக்குன்ட்டு பார்த்து டென்ஷன் ஆகி பேசாமல் உள்ளே வந்துட்டேன். நாளைக்கு கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது. ஸோ அதுக்கான பேக்கிங் வேலை நடந்துகிட்ருக்கு. கொஞ்சம் ட்ரெஸ்ஸு, அப்புறம் சோப்பு, சீப்பு இதெல்லாம் எடுத்து வைக்கிறேன். கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கூட. பேக்கிங் வேலை முடிஞ்சதும் கீரை ரெடி பண்ண ஆரம்பிக்கிறேன். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு கடுகு போட்டு பொரிஞ்சதுமே கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு கொஞ்சம் கலர் மாறினதுமே கட் பண்ணின சின்ன வெங்காயமும் ரெண்டு சிவப்பு மிளகாய் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் எப்போவுமே கீரைக்கெல்லாம் நல்லா இருக்கும். அதனால் சின்ன வெங்காயமே சேர்த்து செய்கிறேன் நான்.
காரத்துக்கு சிவப்பு மிளகாய் போட்டிருந்தாலும் கொஞ்சம் வாசனைக்காக மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கிறேன். க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கீரையையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி அப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விடுறேன். வெந்த உடனே ஃபைனலாக கொஞ்சம் துருவின தேங்காயை சேர்த்து இறக்கிடலாம். சூப்பரான கோவைக்கீரை பொரியல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு நான் எங்கே போகிறேன்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு அவ்வளோதான். பாய்.